ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவாய் உனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உன் நிழலாக என்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை எதிர்பார்த்து தான் மற்றவர்கள் இருப்பார்கள். பிறகு உன்னை வெறுக்கிறார்கள் என்று கலங்காதே. அவர்கள் உன் அன்பிற்காக ஏங்கி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இனி நடப்பது எல்லாம் நீ உயரம் படித்தான் இருக்கும். அம்மா, எத்தனையோ முறை முயற்சி செய்தும் நான் தோல்வி அடைகிறேனே அம்மா என்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. என் அன்பு குழந்தையே, இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அன்னையாக என் மீது நீ முழுமையான நம்பிக்கையோடு சரணடைந்து விட்டாய் அல்லவா? இனி உன்னால் முடியாதது என்று எதுவும் இருக்காது. என்னை தேடி வந்த உன்னை நான் உன்னை எப்பொழுதுமே பாதுகாப்பேன். அம்மா, என் பிரச்சனை எப்பொழுதும் முடியும் என்று எந்த நேரமும் நீ என்னையே நினைத்து கொண்டிருப்பதில் எனக்கு தெரிகின்றது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. நீ நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, உன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரத்தான் போகின்றது. என் அம்மா என்று என்னை அழைக்கும் என் பிள்ளைகளுக்கு மனம் நிறைவான வாழ்க்கையை நான் அளிப்பேன். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை என் கரங்களால் இறுக்கி பிடித்துதான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதை நீயும் அறிந்து கொள். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறப்போகின்றது. யாரும் துணையில்லை, எல்லாம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று கலங்காதே. உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று தைரியமாக போராடு. எல்லாமே நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பல வழிகள் உள்ளது. எப்படி என்றுதானே கேட்கின்றாய்? வாழ்க்கை நீ அதிக ஆசைகளை ஏற்படுத்தி கொள்ளாத வரை பாதைகள் தெரியாமல் நீ கண்ணீரோடு பயணம் செய்கின்றாய். கவலை வேண்டாம், உனக்கான சந்தோஷம் கிடைக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கஷ்டமெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் தளரப் போகின்றது. நீயே ஆச்சரியப்பட போகின்றாய். நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை மட்டும் இழக்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இன்று இரவு உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.